கரடியின் சைலண்ட் வாக்கிங் வீடியோ வலைதளங்களில் வைரல் நம்ம யார் வம்பு தம்புக்கும் போகிறதில்லை தா உண்டு த வேலை உண்டு என்றதன் போல் அமைதியாக வாக்கிங் சென்ற ஒற்றை கரடி நேற்று மாலை நீலகிரி அடித்த தெப்பக்காடு மசனக்குடியிலிருந்து மைசூர் செல்லும் சாலையின் வனத்தின் ஓரம் நம்ம யார் வம்புதுக்கும் போகிறதில்ல நான் உண்டு என் வேலை உண்டுன்னு அமைதியாக வாக்கிங் சென்ற ஒற்றை கரடி அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டி ஒருவர் கரடி நடந்து செல்லும் காட்சி சமூக வலைதளங்களில் பை வைரல்